வணக்கம் நண்பர்கள், நான் சவுதி அரேபியாவிலேருந்து ஆல் இண்டியா டிரைவர் பிரபாகரன் பேசுகிறேன். சவுதி அரேபியா ரியாத்துலேருந்துங்க. இப்போ வந்து யதார்த்தமாக வந்து நம்ம ஹராஜ் ரோட்டில் வந்து ஒரு ஷாப்பிங் மாலுக்கு வந்தேன். அங்கே பார்த்தீங்கன்னா வந்து நம்ம அண்ணன் ஒருத்தர் இருந்தாப்புல, நம்ம வந்து திருவண்ணாமலை சொன்னாப்புல. அவர் வந்து எப்படி வந்து ஒரு சூழ்நிலை ரொம்ப கஷ்டத்தில் வந்து ஏமாந்து ஒரு வேலைக்கு வந்து சொன்ன சம்பளம் இல்லாமல் சொன்ன வேலை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு இதுவரையும் வந்து அவர் ஏமாந்துருக்க பணம் பார்த்தீங்கன்னா 1,25,000 கிட்ட பணம் கட்டியிருக்காப்புல.
இல்லை, சம்பளம் சொன்ன சம்பளம் அதே வந்துருச்சு.
சொன்ன சம்பளம் வந்துருச்சு.
அது ஓவர் டைம் கிடைக்குன்னு சொல்லி அனுப்புனாங்க, கிடைக்கலங்க.
அப்போ வந்து உங்களுக்கு ஓவர் டைம்ங்கிறது இல்லை, கிடைக்கல. ஓவர் டைம் கிடைக்குன்னு சொல்லி சொன்னாங்களா, இன்ன வரையும் ஓவர் டைம் கிடைக்கும். அவர் வந்து என்ன வேலை பார்க்குறாரு மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. அந்த ஒரு ஜாப்பு அந்த வேலையை அவர் முடிச்சுட்டு பார்ட் டைமாக அவருக்கு வந்து அந்த சம்பளத்தில் வச்சு நம்ம செலவு பண்ண முடியாது, நம்ம சாப்பிட முடியாது, வீட்டுக்கு ஃபேமிலி நம்ம பணம் அனுப்ப முடியாது அப்படின்ட்டு அவர் பார்ட் டைம் ஜாப்பு இந்த காரு கழுவுறாங்க பார்த்தீங்களா, அந்த ஒரு வேலையில் இருக்காங்க. அப்போ வந்து கிராமத்தில் வந்து இந்த மாதிரி கிராமத்துக்குள்ள வந்து சில ஏஜென்சி சில நண்பர்கள் சகோதரர் வந்து இந்த மாதிரி உனக்கு சம்பளம் கிடைக்கும், இந்த மாதிரி செலவு கிடைக்கும், உனக்கு சம்பளம் நல்லா அதிகமாக கிடைக்கும், நல்லா சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஏமாற்றி போகிறாங்க.
அதெல்லாம் வேணாம்.
இப்போ வந்து ஏகப்பட்ட பேர் வந்து நான் வந்து ஏமாந்து போகிறாங்க. எனக்கு தெரியாது. இப்போ யதார்த்தமாக காரில் இருக்கும்போது அண்ணன் பார்த்தேன். இப்போ அண்ணன்ட்ட நம்ம அந்த கேள்வியை கேட்டு தெரிஞ்சுக்கிறோம் வாங்க.
எங்கே அனுப்புறீங்க இது?
ஆ எங்கே இல்லைண்ணா, இது வந்து நம்ம ஒரு இதில் பண்ணிக்கலாம்ண்ணே, சரிங்களா?
எங்கே அனுப்புறீங்க? வாணா விடணும் அதெல்லாம்.
ஆ
எங்க ஆளுங்களாம் பார்த்து கம்பெனிங்கிறவங்களாம் ஒரு மாதிரி நினைப்பாங்க அதெல்லாம்.
கம்பெனி இங்கே கிடையாதுண்ணே. இது வந்து எப்படி கொண்டு போனால் இதுக்கு வந்து அவங்களோட ஆசைக்கு அவங்களோட லாபத்துக்கு பார்த்துக்கிறாங்கண்ணே, புரியுங்களா? நமக்கு ஒரு 5000 ரூபா கிடைக்குது, நமக்கு ஒரு 5000 ரூபா கிடைக்குது, 10,000 ரூபா கிடைக்கே, யார் எப்படியோ போனான்னா நம்ம மாட்டி விட்டுறோம், நம்ம போயிட்டு இறங்கட்டும், எப்படி வேணா வேலை பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லி தான் மாட்டி விட்டு போயிடுறாங்க.
இல்லை, இதோட கஷ்டமாக்கிறவங்களாம் பார்த்துருந்தேன், நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போ நான் யதார்த்தமாக உங்கள் மாதிரி இந்த அந்த மொபைலை தர்றேன், உங்களை மாதிரி விஷயம் எனக்கு ஏகப்பட்டது இருக்குது. இதில்
இல்லை, நாட்டில் இதோட மோசமாக இருக்கும்.
ஏகப்பட்டது எனக்கு வந்து கம்ப்ளைண்ட் வந்துக்கிட்டு இருக்குண்ணே இங்கே சவுதியில்.
நியமாக இருக்கிறாங்க.
ஏகப்பட்ட பேர் கிட்டத்தட்ட வந்து இப்போ இங்கே நம்ம சிவகங்கை, மதுரை, இளையாங்குடி, இப்போ தஞ்சாவூர், புதுக்கோட்டை இந்த மாதிரி கம்பெனிக்கு ஆள் எடுத்துகிட்டு வந்துட்டு இக்காம இன்ன வரையும் அடிக்காத ஆளுங்க எத்தனை 45 பேர் இருக்காங்க.
இப்போ நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ
ஏதோ வரதை வச்சு சாப்பாடு ஓட்டிட்டு இன்னும் ஒரு வருஷம் இருக்குது, ஒரு வருஷம் ஓடிடுச்சு.
ஆனால் இப்போ இந்த இடத்துல வந்து எல்லாருமே இந்த இடத்துல வந்து வேலை பார்க்க முடியாதுங்க, புரியுங்களா?
ஆமாம்
இந்த இடத்துல வேலை பார்க்கணும்னா ஒன்று பங்காளிக்காரன் பார்ப்பான்,
ஆமாம், அவனு தான்
நாம் வந்து நம்ம ஆளுங்க அதிகம் யாரும் பார்க்க மாட்டாங்க, யாரும் போக மாட்டாங்க.
இந்த வேலைக்கு போக மாட்டேன், அசிங்கப்பட்டேன்.
என்னன்னா வந்து ஒரு கூச்சத்தன்மை இருக்கும், கூச்சத்தன்மை இருக்கும்.
அதுதான் வந்து 7 மாதம் ஒன்றும் போகல.
அது அதான் இருக்கிற சம்பளம் கிடைச்சா போதும், நம்ம அதிலே சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு தான் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க எல்லாரும்.
ஆமாம்.
இப்போ நீங்கள் இதில் வந்து இந்த பணத்தை எப்படி நீங்கள் அனுப்ப முடியும் வீட்டுக்கு?
ஐயோ, கஷ்டமாக பிடிச்சி பிடிச்சி எல்லாம் கறி வாங்கி எத்தனை மாதம் ஆகுது தெரியுமா?
ஆ திருவண்ணாமலை எந்த ஊர்ண்ணே?
அப்படியே சாத்தனூர் டேம்
சாத்தங்கடையா?
சாத்தனூர் அணை கேள்விப்பட்டிருக்கிறியா?
ஆ சரியா தெரியலையே.
திருவண்ணாமலை வந்தால் எம்மா பேர் கிரிவலம் வராங்க, பெங்களூர், மெட்ராஸ், சாத்தனூர் டேம் வந்துடுவாங்க.
ஆமாம்மா. ஆ ஆ அந்த ஊர் தான் நீங்கள்.
ம்.
நீங்கள் வந்து எத்தனை பேர் வந்தீங்க இந்த கம்பெனிக்கு?
நான் ஒரு ஆள் தான் வந்தேன். வேறு வந்து 2-3 பேர் போயிட்டாங்க.
வந்துட்டு பிடிக்கலன்னு போயிட்டாங்க.
அவன் பழைய ஆளுங்க வந்து பரவாயில்ல. பாட்டி மீட்டு அப்பா வந்தான், முன்னாடி வந்தோம்.
ம்.
ஆனால் சம்பாதிச்சு போயிட்டாங்க.
இப்போ நீங்கள் வந்து அந்த ரூமில் வந்து நீங்கள் மட்டும் தான் தமிழ் ஆளா இல்லை வேறு இருக்காங்களா?
இருக்கிறாங்க, நிறைய இருக்கிறாங்க தமிழ் ஆளுங்க. எல்லாம் ஒரு 50 பேர் இருக்கிறாங்க.
வேறு எதுவும் வேலை பார்க்குறாங்களா அவங்க இல்லை எப்படி?
அவங்களாம் ஏதோ ஹோட்டலுக்கு போவாங்க.
ஹோட்டல் வேலைக்கா?
ம்.
பார்ட் டைம் வேலைக்கு.
வேலை தெரிஞ்சவங்க போகிறாங்க. ஏதோ ஒன்று வேலை கொஞ்சம் அப்படி இருக்கிறாங்க.
ஆ.
ஏதோ இழுத்து வச்சு காலத்தை ஓடுறாங்க.
ம்.
சாப்பிடணும். ம்.
வீட்டுக்கு மாதம் எவ்வளோன்னு அனுப்புகிறீங்க வீட்டுக்கு?
எது அதெல்லாம் முன்ன பின்ன நம்ம பிடிச்சி பிடிச்சி சாப்பிட்ற மாரி எல்லாமே சரி பண்ணுற மாதிரி.
இறுக்கி பிடிச்சி அனுப்பணும்.
செலவு பண்ணோம்னா கொஞ்சம் கம்மியாக தான் வரும்.
ஆமாம், இறுக்கி பிடிச்சி அனுப்பணும்.
அதே 23,000 24,000 அப்படியே வரும். ம்.
ஏதோ உண்டியலில் பண்ணுறீங்களா இல்லை பேங்கா?
உண்டியல் தான் இப்போ போன மாதம் போட்டோம். அது அதனால தான் கொஞ்சம்.
பேங்கில் அனுப்புனீங்கன்னா கம்மியாக போகும்.
ம்.
ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன் நானும் பார்த்துட்டேண்ணே, நமக்கு வந்து குரூப்பில் ஏற்பட்ட பேர் வரும், எல்லாருமே வந்து பண்ணுறாங்க செய்கிறாங்க தான்.
இப்போ நீ எங்கே சவுதி வீட்டில் வேலை பார்க்குறியா?
நான் சவுதி வந்து ஏர்போர்ட் டியூட்டி ஓட்டிகிட்டு இருக்கேண்ணே.
ஏர்போர்ட் விட்டு.
ஏர்போர்ட் டிரைவராக இருக்கேன்.
சரி.
இந்த மாதிரி வந்து வெள்ளி சனி வந்து எனக்கு லீவு. அப்போ வந்து என்ன பண்ணுவேன்னா வந்து இந்த மாதிரி இளைஞர் எல்லாம் வருவேன் போவேன்.
டேக்ஸி.
இல்லை டேக்ஸி கிடையாது, வெளியில் இந்த பிள்ளைங்க எங்கேயா வருங்க, அதனால தான் வருவேன்.
ஆ ஆ சரி.
வெள்ளி சனி பொறுத்தவரை எனக்கு லீவு. மற்ற நாள் வந்து இந்த பிள்ளைங்க வந்து நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுண்ணே.
எத்தனை வருஷமாக இருக்கிற? ஒன்றும் பிரச்சனை இல்லை, பரவாயில்ல. அதான் ரைட்டு.
ஆமாம், நமக்கு எந்த பிரச்சனை. நான் ஆல்ரெடி இங்கே சவுதியில் இருந்த ஆள் தான்.
அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி கட்டிடு.
ஆமாம், அதனால நமக்கு பிரச்சனை கிடையாது. உங்கள் மாதிரி வந்து கிராமத்தில் தானே.
சரி, ஏன்னா விசா இருந்தால் சொல்லு. ஒரு பையன், நம்ம பையன் படிச்சுட்டு லாரி ஓட்டிக்கிறான்.
லாரி டிரைவரா ஊர்லையா?
ஆமாம் ஆமாம்.
இதுக்கு முன்னாடி வெளிநாடு எதுவும் வந்திருக்காப்லையா?
எதுவும் வரல. அதுதான் விசா நல்லா பார்த்தா குவைத்துக்கு போகிறது ரெடி பண்ணுறாங்க. இங்கே வரலாம், சவுதி வரலாமான்னு. சரி, வண்டியில் நல்லா பொறுப்பு ஓட்டுவாங்களாம். படிச்சுவேன், எல்லாம் இங்கிலீஷ் தெரியும், காலேஜ் படிச்சுவான்.
அப்படி வர்றப்பலன்னா அது புதுசாக தான் எடுக்க முடியும். 1500லேருந்து 1200க்குள்ளே தான் கிடைக்கும்.
அதான் நல்ல ஆளாக பார்த்து எடுத்து கொடுத்தா அம்மாவை ஓட்டிட்டு அம்மா அவன் ரூம்பு நம்ம சாப்பிட்டு போகணும்.
ம். சரி சரி, ஓகே நண்பா. இந்த மாதிரி வந்து யாரும் ஏமாந்துடாதீங்க. ஒரு கரெக்டான ஆளை பார்த்துங்க, கரெக்டான ஆஃபீஸை பாருங்கள். கரெக்டாக நம்ம இப்போ உழைக்கிற உழைப்புக்கு தகுந்த ஊதியம் கிடைக்கணும். உள்ளூரில் தான் நம்ம சம்பாரித்து வந்து கிடைக்கலன்னா வெளிநாட்டுக்கும் வரணும்னா சரியான சம்பாத்தியம் இருந்தால் தான் வெளிநாட்டுக்கு வரணும். அந்த சம்பாத்தியமே கரெக்டாக கிடைக்கலன்னா அப்போ எதுக்கு வெளிநாடு வரணும்? எதுக்கு குழந்தைங்களை விட்டு பொண்டாட்டிகளை விட்டு எதுக்கு நம்ம வரணும்? தகுந்த ஊதியம் கிடைக்கணும். ஆஃபீஸில் பல பேர் பல விதமாக சொல்லுவாங்க, ஆசைகளை காட்டுவாங்க. அதனால கிராமத்துக்குள்ளே போயிட்டு இந்த மாதிரி வந்து எடுத்துறாங்க. தயவுசெய்து வந்து அண்ணன் மாதிரி வந்து யாரும் வந்து ஏமாந்துடாதீங்க. அண்ணன் ஒரு பாய் சொல்லுங்கள்.
ஆ பாய்.
அவர் வந்து அண்ணன் வந்து திருவண்ணாமலை. அவர் தான் வந்து இப்போ என்னை பார்த்துட்டு தமிழ்நாடு தானா அப்படின்னு அவருக்கே டவுட்டு, பங்காளியா இல்லை வேற ஆள் என்ன டவுட்டாக வந்துட்டு இருந்தால் அப்புறம் வந்து பார்த்து பேசினாப்புல அண்ணன். சரி பாய், ஓகே நண்பா. பார்த்து இந்த மாதிரி நம்ம ஏதாவது அப்டேட் பண்ணுவோம். பார்த்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி யாரும் வந்து ஏமாத்திடாதீங்க, அவ்வளோதான். நமக்கு 5000 ரூபா கிடைக்கிது, 10,000 ரூபா கொடுத்து யாரும் கொடுத்து யாரும் ஏமாந்துடாதீங்க, அவ்வளோதான் சொல்கிறேன். ஓகே, பார்ப்போம்.